அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 2/4/2025 பங்குனி மாதத்தின் 19ஆம் நாள் புதன்கிழமை பஞ்சமி. புதன்கிழமையில் வரக்கூடிய இந்த பஞ்சமியில் இரவு தங்கக்கூடிய பஞ்சமி இரவில் இந்த ஒரு எளிமையான சூட்சம பரிகாரத்தை செய்யுங்க. பஞ்சமி நாளில் செய்ய வேண்டிய வழிபாடு பற்றி நமது சேனலில் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். மிக எளிமையான அந்த வழிபாட்டு முறையை தவறாமல் எல்லாரும் செய்யுங்க. கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக விளங்கும் வாராகி தேவியை இல்லம்தோறும் தினம்தோறும் தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க. உங்கள் குறைகள் எல்லாம் நிச்சயமாக வாராகி அருளால் தீரும். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கேன். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தனித்தனியாக வசிய தூபங்கள், வசிய அஞ்சனங்கள், வசிய தாயத்துக்கள், அதை மாதிரி ஜெபமணி மாலைகள், எல்லா பூஜை பொருட்களுமே இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதேனும் தேவைப்பட்டால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். உங்களது பிரச்சனைகளுக்கு ஜோதிட ரீதியான தீர்வுகளும் மாந்திரீக ரீதியான தீர்வுகளும் ஆலோசனைகளும் வழங்கப்படும். தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு எதுவுமே கிடையாது. உங்களது பிரச்சனைகளை சொல்லுங்க, அதற்கேற்ற தீர்வு நிச்சயமாக கொடுக்குறேன். இந்த நாளில் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு சிறிய பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்துக்கோங்க. மஞ்சள் அல்லது பச்சை அல்லது சிகப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளை வைக்கணும். அதன் மேல் சிறிதளவு எள்ளை பரப்பணும். பரப்பி அதை டைட்டாக ஒரு மூட்டையாக கட்டிக்கோங்க. ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்திருக்கீங்க இல்லையா, அந்த தண்ணிக்குள்ளே இப்போ அந்த மஞ்சள் மூட்டையை தூக்கி வச்சுருங்க. வச்சு பூஜை அறையில் வாராகி தேவிக்கு முன்னாடி வச்சுருங்க. நீங்கள் அதை வைக்கும்போது உங்களுடைய பிரச்சனைகள் தீரணும், உங்களுக்கு எதிரி தொல்லை தீரணும், பண விஷயம் உண்டாகணும், கடன் தீரணும், குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும்னு உங்களோட வேண்டுதல் கோரிக்கைகள் என்ன இருந்தாலும் சரி, அதை மனதார வேண்டிட்டு வச்சிருங்க. அவ்வளோவே தான், வேறு ஒன்றுமே நீங்கள் செய்ய வேண்டியதில்லை. மறுநாள் காலை எந்திக்கிறதுக்குள்ளே அந்த மூட்டையில் இருக்கிற மஞ்சள் ஃபுல்லாக அந்த தண்ணிக்குள்ளே இறங்கியிருக்கும். அந்த எள்ளு மட்டும்தான் அந்த மூட்டைக்குள்ளே இருக்கும். அப்படியே இருக்கட்டும், மூட்டையை பிரிக்க வேண்டாம். அந்த தண்ணீரை மட்டும் வீட்டுக்குள்ளே, வீட்டுடைய ஒவ்வொரு மூலைகள்லையும், வெளியில், நிலைவாசலில், அதை மாதிரி பார்த்திங்கன்னா கோலமிடும் இடத்துலலாம் தண்ணீரை தெளித்து விட்டுட்டு அந்த மூட்டையை எடுத்து தூக்கி உங்கள் தலையை 3 முறை சுற்றிட்டு நீங்களே சுற்றிக்கலாம். சுற்றிட்டு கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. இப்போ நான் சொன்ன இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.